ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி ஒரு சூப்பரான டீ கடை ஸ்டைலில் வெங்காயம் தக்காளி புதினா சட்னி தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். டீ கடையில் பஜ்ஜி போண்டாக்கெலாம் இந்த சட்னி வந்து தாராளமாக ஊற்றி தருவாங்க. நம்ம பார்சல் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நைட்டு தோசைக்கு வச்சு சாப்பிட்றலாம். அவ்வளோக்குள்ளே நிறைய தருவாங்க. டேஸ்ட்டும் குறைய சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட் இப்போ வீட்டில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனது இதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 காஞ்ச வத்தல், அது போக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு சும்மா தோலோடய ஆட் பண்ணி இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை 2 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை சும்மா ரஃபாக சாப் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்குனிங்கன்னா கண்ணாடி பதம் வந்து வந்துடும். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா புளிப்பான தக்காளினா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இது மாதிரி ஆட் பண்ணி விட்டுட்டு இது கூட சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சட்னி வெரைட்டிஸ் கொஞ்சம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜை இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வத்தல் தூள் ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம காஞ்ச வத்தல் ஆட் பண்ணியிருக்கனால உரப்பு வந்து கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வத்தத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை இது மாதிரி நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சம் புதினா இலையும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மல்லியில் புதினா இலை தான் இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த புதினா மல்லியில் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ இதை வந்து நல்லா கூல் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி கூட கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. பார்த்திங்களா சட்னி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த டீ கடையில் உள்ள சட்னி வந்து எப்படி இருக்குன்னா நல்லா தண்ணியாகவே தான் இருக்கும். தண்ணியாக இருந்தால் அந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தண்ணி வந்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அது அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு கலந்து பார்த்துக்கோங்க. கலந்து ரொம்ப கட்டியாக இருந்தது அப்படின்னா தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து எப்படியும் பத்தாது, நம்ம தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கிறனால. மறுபடியும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எனக்கு தேவைப்பட்டுச்சு. நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு முறை கலந்து விட்டலாம். இதை மறுபடியும் வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இது மூணையும் போட்டு தாளித்து இதுக்குள்ளே ஊற்றிட வேண்டியதான். இப்போ சூப்பரான டீ கடை ஸ்டைலில் thakkali vengayam pudhina chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் போட்டுருங்க. Thank you.